mithunam rasi mithuna lagnam காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு. புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. வேற எந்த கிரகமுமே இங்க ஆட்சி உச்சம் நீசம் இல்லை. பொதுவாகவே மிதுனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூணாவது வீடாக இருக்கிறதுனால ரொம்ப தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அதிகமுடைய ராசி. அதாவது ஜீரோலேருந்து வாழ்க்கையை ஆரம்பிச்ச இன்னைக்கு என்னுடைய சுய உழைப்பால வாழ்க்கையில நான் முன்னேறிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல மிதுனம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கிற கொடுக்கக்கூடிய ராசி. அதே போல புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கெல்லாம் அந்த புத்திசாலித்தனம்லாம் எங்க போச்சுன்னே தெரியாத மாதிரி போற வரவன்லாம் என்னை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறானுங்க, போற வரவன்லாம் முன்னேறிட்டு இருக்கான், நான் அப்படியே இருக்கேன், என்னுடைய அறிவு ஏங்க எனக்கு பயன்படுத்தலை, பயன்பட முடியல அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் மிதுனத்துக்கு நிறைய போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா guru பகவான். guru பகவான் என்ன பண்ணாரு? ஏழாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாரு. தொழிலுங்கிறது ஒண்ணு இருக்குதா? தொழில்ல இவங்கெல்லாம் தான் நம்மளை ஏமாத்தணும், இவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்தக்கூடாது அப்படின்னு நினைக்காதவங்க அவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கெடுமையான பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடந்திருக்கு மிதுனத்தை பொறுத்தவரையும். அப்படிங்கிறது பணத்தை சேமிக்கவே முடியல, சேமிப்புகள் எல்லாமே சொத்தா மாறணும். நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தேன், அந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டாக தான் ஒரு ஒரு விஷயங்களும் நடந்தது. அது நடந்தது கூட வலி வந்து வேதனைகளும் எனக்கு ரொம்பவே அதிகமாக இருந்தது. நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்தவரை பாக்கியாதிபதி எப்பவுமே மா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நம்ம நம்ம நல்லா இருப்போம், சொகுசா இருப்போம். ஆனால் தொழிலுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணவே மாட்டார். இந்த guru அப்படிங்கிற ஏழுல எந்த கிரகம் இல்லாம, தொழில் ஸ்தானாதிபதி எந்த கிரகம் இல்லாம முழுக்க முழுக்க guru தான் பொறுப்பேற்பார். அப்ப குருவோடைய கோச்சாரம் இப்படி இருக்கும்போது நிச்சயமா நம்ம நல்ல பலன்களை எதிர்பார்க்கவே முடியல. போற வரவங்கிட்ட எல்லாமே நம்மளுடைய பணம் வந்து மாட்டிக்கொள்றது, அல்லது வந்து நம்ம பணத்தை மற்றவங்க ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா கையாளுதல் பண்றது, இந்த மாதிரி நிறைய பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு நடந்துட்டே இருக்கு. அதாவது அறிவு, தன்னுடைய அறிவு தனக்கு பயன்படுத்த முடியாம தொடர்ந்து பிரச்சனைகள் ஆயிட்டு இருக்கு. ஏன், யார் தடுக்கிறாங்க, என்ன தடுக்கிறாங்கன்னு தெரியல. என்னோட விஷயங்கள் அனைத்துமே ஸ்டக்காகி போயிடுச்சுங்க. இதுக்கு மேல தெளிவு ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய ராசி. என் கஷ்டத்துக்கு நான் தாங்க வந்து பாதிப்பு, என் கஷ்டத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு எனக்கு தெரியுது, தெரிஞ்சாலும் என்னால் அதை தடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கெல்லாம் பாருங்க, காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கேள்விக்குறிக்கையா இருக்கக்கூடிய mithunam rasi மற்றும் mithuna lagnam எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுமூகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு போராடுறீங்க. தன்னுடைய விஷயத்த யாருக்குமே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டீங்க, யாருக்குமே சொல்லாத மிதுனத்துக்கு இன்னைக்கு உங்களுடைய விஷயத்த பல பேர் பேசும்படியான ஒரு சூழ்நிலைகள்.
அதை பேசினா கூட பரவாயில்ல, எல்லாரும் வந்து பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு, நீங்கெல்லாம் வந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கு என்னோட சூழ்நிலை ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி என்னோட அறிவு எனக்கு ஏங்க பயன்படுத்தலை, நான் ஏங்க புத்திசாலித்தனமா இல்லை, நான் ஏன் இந்த வேலையை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏன் ஏன் ஏன்னு உங்க மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்குது. அனைத்துக்குமே பாருங்க, புதன் நீசம் அடைஞ்சதுதான் காரணம். ராசியாதிபதி நீசம் அடைஞ்சா நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாமையே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு அதன் மூலியமாக வந்து கஷ்டப்படுறது. பாசத்துக்கான அடிமையான மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் இருக்கும்போது பல விஷயங்கள் பல பேருக்கு பல உதவிகள் செஞ்சிருப்பீங்க. பொதுவா வந்து படிக்கிறதுக்கு உதவி, அல்லது வந்து தன்னுடைய குழந்தைகளை ப- கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு என்ன படிப்புக்கு உதவி கேட்டாலுமே செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உதவியின் போது எல்லாருமே பறந்து போயிருப்பாங்க. யாரும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையில் அப்புறம் கூப்பிட்ற இப்புறம் கூப்பிட்ற எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு இக்னோர் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா பண்ணியிருப்பாங்க. அதனாலேயே இந்த மன வலிகள் வேதனைகள் இன்னைக்கெல்லாம் காசுக்காக ஓடக்கூடிய மிதுன ராசி ரொம்பவே, நான் இந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஆனா ஏன் இன்னைக்கு வந்து இப்படி காசுக்காக ஓடுறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த சின்ன க- காசுக்காக ஏன் இப்படி வருத்தப்படுறேன் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இதெல்லாமே மிதுனம் கடந்து வந்த பாதைகள். இந்த நேரத்துல guru பகவானுடைய பெயர்ச்சியும் மற்றும் குருக்கு சனி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல guru வந்து மிதுனத்துக்கு வரப்போறாரு. தனக்கு கேந்திரத்துல சனீஸ்வர பகவான் இருக்க போறாரு. இனியாவது நல்ல மாற்றங்கள் வருமா? guru ஏழாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப திருமணம் அப்படிங்கிறது மிதுனத்தை பொறுத்தவரையும் சொல்லில எழுதி கொடுத்துடலாம். ஏழாம் இடத்தோட பதிபதி வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் பிறந்த கால ஜாதகத்துல ராசிக்கு ஏழுல உட்கார்ந்து இருந்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கறது எங்க போனாலுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஓகேயா இருக்கு. கடைசி நேரத்துல பேசும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலை தாண்டி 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 போயிருதுங்க. சனி உட்கார்ந்துருக்கவங்க, சனி கேது கிரக சேர்க்கைகள், அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இவங்கெல்லாம் தான் கடுமையா பாதிப்படைகிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இதுக்கெல்லாம் ஒரு எண்ட் இல்லையா, ஒரு சொல்யூஷன் இல்லையா? இப்படியே வந்து கிரகங்கள் உட்கார்ந்து இருந்தா இப்ப பாக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன இதுக்கு முடிவு? அதாவது இருபத்தெட்டு வயசாச்சு, இருபத்தொன்பது வயசாச்சு, ஒரு ஊருக்குள்ள போறோம் வரோம் அப்படின்னு கேட்டா ஒரு இந்த வீட்டுல இந்த பொண்ணு ரொம்ப வருஷமா இருக்கு, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணல, ரெண்டு பேருக்கும் பார்த்துட்டு இருக்காங்க, மூணு பேருக்கும் பார்த்துட்டு இருக்காங்க, எதுவுமே ஓகே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா guru தன்னுடைய ஏழாம் வீட்டை பார்க்க போகக்கூடிய காலங்கள் நிச்சயமா திருமணத்துக்கு ஒரு பெரிய அளவுக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்ட்ரகிள்ஸ், இந்த குருவோடைய பார்வை என்னங்க பண்ணும், தன்னுடைய வீட்டை பார்க்கறாரு, இதனால கல்யாணம் ஆயிருமா, குருவுக்கு கல்யாணம் நடத்தி வச்சிருவாரா அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகள் இருக்கு. தன்னோட வீட்டை ஒரு கிரகம் பார்க்கும்போது அதை செயல்படுத்தும். அப்ப அங்க guru வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு வந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்ப்பாரு. அங்க பிறந்த கால ஜாதகத்துல எந்த ஒரு கிரகம் பலம் பலவீனம் அடிச்சிருந்தாலுமே திருமணத்துக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நிச்சயமா guru பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்திற்கு பிறந்த கால ஜாதகத்துல பாதகஸ்தானம் நம்ம சொன்னா கூட அங்க குருவுடைய பார்வை படுறதுனால எல்லா கிரகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா தட்டி எழுப்பி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முயற்சிகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கு அதுக்கு உண்டான பலன்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரா, திருமணம் சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். இந்த குருவோடைய பெயர்ச்சி மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்திற்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இல்லை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, மூணுமே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு அடு அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு உண்டான வழியையும் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த வேதனைகள் எல்லாமே குறைச்சு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரெண்டாவது ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களை திருமணம், காதல் திருமணம் ரொம்ப வருஷமா வீட்டில் பேசிட்டு இருக்கோம், சம்மதம் வந்து தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு ஓகே சொல்றாங்க, நாளைக்கு ஓகே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்பா பார்க்கலாம் இப்ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வேற பொண்ணையவோ வேற பையனையவோ கல்யாணம் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலுமே தொடர்ந்து நான் வந்து பெற்றோர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அப்பா அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன், அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எண்ட் இருக்குமா, ஒரு சொல்யூஷன் இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சாரமாக செயல்பட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தொழில் புதுசாக தொழில் தொடங்குறேன், ஆல்ரெடி நிறையா வருஷங்கள் வேலைக்கு போயிட்டேன், கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வச்சுட்டேன், இனி எத்தனை நாள் வேலை வேலைன்னு வேலையை ஓடிட்டே இருக்கிறது, இனி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் புது முயற்சி எடுக்கலாமா, அந்த முயற்சினா வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குமா, நான் உழைக்கிற அளவுக்கு எனக்கு சம்பாத்தியம் பணத்தை தருமா, இந்த guru சனி காம்பினேஷன் தான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்கக்கூடிய காம்பினேஷன். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன எஃபோர்ட்ஸ் போட்டாலும் அந்த எஃபோர்ட்ஸ்க்கு உண்டான பலன்கள் நடக்குமா, பணத்தை சேமிக்க முடியுமா, சேமிப்புகள் எல்லாமே சொத்தாக மாறுமா, கல்யாணம் நடக்குமா, புதுசா தொழில் தொடங்குவனா, இந்த கேள்விகள் அனைத்துக்குமே குருவோடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல யோகமா இருக்கு. சனீஸ்வர பகவான் பாருங்க, கேந்திரத்துல ஒன்பதாம் அதிபதி பத்துல பலம் பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துல இருக்கார். அப்ப நிச்சயமாக தொழில், வேலை வாய்ப்புகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு ஏற்றத்தை கொண்டு போகக்கூடிய மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துக்கு இருக்கு. அதே போல கடன் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் செவ்வா பாருங்க என்னைக்கு நீசமானாரோ அன்னைக்கு கடன் துரத்திக்கிட்டே இருக்குதுங்க. ராசி அதிபதி நீசமாயிட்டாரு, ஆறாம் அதிபதி நீசமாயிட்டாரு. அப்ப என்னன்னா, நான் பணம் கொடுத்தவன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஏதாவது பதில் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா நான் கொடுக்க வேண்டிய கரெக்டா வந்து என்கிட்ட வந்து வசூல் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் கைதி மாதிரி மாட்டிட்டேங்க, இதுல இருந்து மீட்டு வெளியே வர முடியவே மாட்டேங்குது. இந்த கடன்ல இருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி கொண்டு வந்தா நான் எப்படியோ மைனஸ்ல இருக்கிறத எனக்கு ப்ரெஸ் ஆக்கிடுவேன். வாழ்க்கையே தொடர்ந்து மைனஸ்ல போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. பொருளாதாரத்துல ஏற்றம் அப்படிங்கிற இந்த கடனை முடிச்சாதான் வெளியே வர முடியும் போல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடன் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே படிப்படியா தீரப்போகுது. பழையபடி தைரியமா, தன்னம்பிக்கையா, துணிச்சலா, செயல்திறன், வேகம், விவேகம் இதெல்லாமே அதிகரிக்க போகுது. புதன் பகவான் நீசம் அடைஞ்சு ராசி அதிபதி பதினொன்னுக்கு வந்த போது நீங்க ரொம்ப தைரியமாவும் எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க. இன்னைக்கு என்ன நம்ம சொன்னாலுமே ராசி அதிபதி நீச்சமா இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோப் இல்லாம தான் இருப்பீங்க. எங்க இருந்தாலும் வேண்டிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்தவரையும் பெருமாளுடைய அனுகிரகம் நிச்சயமா தேவைப்படுது. அப்ப பெருமாளுடைய அனுகிரகம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை உடைய தரத்தை நிச்சயமாக அவர் உயர்த்துவார் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த குருவோடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு முதல் தர யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இத்தனை நாளா கஷ்டம் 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 கஷ்டத்தை மட்டும் கடந்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை பாதையை ஏற்படுத்தி கொடுப்பார் guru அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை, புத்தி, நடப்பு, அந்தரம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம், தசாநாதன், புத்திநாதன் பொறுத்து நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் கோச்சாரம். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.